வணக்கம், dollar city news. ஒரு முக்கியமான ஒரு தகவல். இதை குறிப்பாக உங்களுக்கு தெரிந்த பெண்களுக்கு அனுப்புங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அக்கா தங்கச்சிங்க, உங்கள் மனைவி, உங்களுடைய சொந்தக்காரங்க, என்ன பெண்களுக்கு அனுப்புங்க. அதேமாதிரி ஆண்கள், உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிற ஆண்களுக்கும் அனுப்புங்க. இதை ஏன் அனுப்ப சொல்கிறோம்னா, எவ்வளோ பெரிய ஒரு விபரீதமும் எவ்வளோ பெரிய ஒரு பயங்கரமும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். இதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அதை வெளியிலேருந்து சொல்ல முடியாமல் சில பேர் வந்து இதை எப்படி வெளியே சொல்கிறது, சொன்னால் அசிங்கமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து மனசுக்குள்ளே போட்டு கொமஞ்சிட்ருப்பீங்க. இருந்தாலும் புதியவர்களுக்கு, இதை பற்றி ஒன்றுமே தெரியாதவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த செய்தி. ஓகே, இந்த ஃபோட்டோவை பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆபாச ஃபோட்டோ. அது ஆணும் பெண்ணும் இருக்கக்கூடிய ஒரு ஆபாச ஃபோட்டோ. அதை நாங்கள் எடிட் பண்ணி யாருன்னு காட்டாமல் ஒரு மாதிரியாக கொஞ்சம் பார்க்குற மாதிரி, ஏதோ புரிஞ்சிக்கிற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் என்ன ஹிந்திலையும் இங்கிலீஷும் எழுதியிருக்குதுன்னா அதை கொஞ்சம் நாசுக்காக சொல்கிறேன். இந்த பெண்ணை, அதாவது அந்த போட்டாவில் இருக்கிற பெண்ணை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க, அதுக்கு நாங்கள் போட்டி வைக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்குங்க. அந்த பெண்ணை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க, அதாவது என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க. அப்படி பண்ணிங்கன்னா ஒரு நைட்டுக்கு 1000 ரூபா உங்களுக்கு பரிசு இருக்குது. இந்த பொண்ணை நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம். இந்த பொண்ணு பண்ணிங்கன்னா 1000 ரூபா பரிசு இருக்குது. இந்த பொண்ணோட பேர் இதுதான், அந்த பொண்ணோட mobile நம்பர் இதுதான். நாங்கள் வந்து இந்த மாதிரி ஹனி லோனின் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்காரங்க நாங்கள் அப்படின்னு சொல்லி இந்த எஸ்எம்எஸ் உங்களுடைய மொபைலுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்க மொபைலுக்கோ வந்திருக்கும், இல்லை வரலாம். இது ஏன் சார் வருது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரைட், உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து எல்லாமே சொல்லிடுறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து ஒரு தொழில் தொடங்குவோ ஒரு எமர்ஜென்சிக்கோ என்ன செய்வோம், bank loan வாங்குவோம், இல்லை நகைகளை அடமானம் வைப்போம், இல்லை அக்கம் பக்கத்தில் கைமாற்று வாங்குவோம், இல்லை லேண்டு கீண்டதை அடமானம் வச்சு பணத்தை ரெடி பண்ணுவோம். கரெக்டாக? இப்போது லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்குன்னா, mobile app மூலமாக நீங்கள் நிறைய விளம்பரம் பார்த்துருப்பீங்க. 2 நிமிடத்தில் loan, 5 நிமிடத்தில் loan அப்படின்னு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு loan தரக்கூடிய நிறுவனங்கள் நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. 2000 ரூபா, 1000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா அப்படின்னு சொல்லி அந்த app வந்து டவுன்லோடு பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் app பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணி முடிக்கும் போதே அவங்க கேட்பான், உங்கள் டீட்டெயில்ஸ் நான் எடுத்துக்கிறேன் அப்படிம்பா. நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணுவீங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் அக்செப்ட் எல்லாம் நடக்கும். அப்போது உங்கள் நம்பர்ஸ், உங்கள் தொடர்பில் கூடிய நண்பர்கள், உறவினர்கள், யார் யார் நம்பர்லாம் நீங்கள் சேவ் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் அப்படியே அந்த ஆப்புக்கு போயிடும். உங்களுக்கு loan தரேன்னு சொல்கிறான் இல்லையா, அவனுக்கு போயிடும். சரி, ஓகே, இதில் என்ன சார் பிரச்சனை அப்படிங்கிறீங்க இல்லையா? நீங்கள் அந்த 2000 ரூபாயோ அல்ல 5000 ரூபாயோ எவ்வளோ லோனோ உடனே டக்குன்னு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். நீங்களும் எடுத்து செலவு பண்ணுவீங்க. அந்த குறிப்பிட்ட டைமில் நீங்கள் வந்து நியாயமாக கட்டிடுறீங்க. ஒரு வேளை கட்ட முடியலை, ஒரு 2 நாள் லேட் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபைன் மேலே ஃபைன், ஃபைன் மேலே ஃபைன், ஃபைன் மேலே ஃபைன். அமௌண்ட்டு 2000 வாங்கினது வந்து 6000 ரூபாய், 7000 ரூபாய், 8000 ரூபாய் நிற்கும். நீங்கள் என்ன இது ஏமாத்துறான், நம்ம தான் கட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய புகைப்படங்கள், உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே எடுத்து இந்த மாதிரி மாஃபிங் பண்ணி புகைப்படத்தில் வந்து மோசடி பண்ணி வெட்டி ஒட்டி ஆபாச படங்களாக மாற்றி உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்குது பாருங்கள், அவங்க மொபைலில் இருக்கிறது அவன் ஆல்ரெடி எடுத்துட்டான் இல்லையா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுறான். இது வந்து பெண், யாரோ ஒரு பெண் இந்த loan வாங்கியிருக்காங்க, அந்த பொண்ணோட பேர் எல்லாம் போட்டு இது மாதிரி பண்ணியிருக்கான். இதை ஆன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஆணோடைய முகத்தை அவங்க மாற்றி இந்த மாதிரி வந்து இவங்க பண்ணிகிட்ருக்காங்க, இவங்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், இவன் மோசமானவன், ஃப்ராடு, நம்பாத, இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வருது. இந்த நம்பர்ஸ் எல்லாம் மேலேருந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவிலேருந்து அதிகமாக வருது. இந்த மாதிரி கேஸ் கோயம்புத்தூர், erode, chennai, Madurai, Trichy, Mumbai, banglore இல் நிறைய கேஸ் சைபர் கிரைமில் பதிவாயிட்டிருக்கு. பட் போலீஸ்னால ஒன்றும் பண்ண முடியறதில்ல. இதை நம்ம என்ன பண்ண முடியும்? இது எப்படி கண்டுபிடிக்கிறது? நார்த் இந்தியா போய் இந்த ஒரு சின்ன கேஸ்க்காக போக முடியாது. நீங்கள் தான் விழிப்புணர்வாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் எவ்வளோ அடிக்கடி கவனிச்சிருப்பீங்க, ஆன்லைன் மோசடியில் மாட்டாதீங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தமிழ்நாட்டு DGP mister Sylendra Babu sir வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கார். அதோட அர்த்தம் அதுதான். ஸோ எந்த விதத்துலையும் சரி உங்கள் தகவல்கள் வேறு எங்கேயும் போகாமல் பார்த்துக்குங்க. வீட்டு பெண்களுடைய புகைப்படத்தை, ஃபோட்டோஸை தயவு செய்து மொபைலில் வைக்காதீங்க. டிபியை கூட வைக்காதீங்க. உங்கள் business சம்மந்தமாக வைங்க, உங்கள் கம்பெனி இது வைங்க, அல்லது இயற்கை காட்சிகள் வைங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச தெய்வ படங்கள் வைங்க, இல்லை ஒரு மலர்கள் அந்த மாதிரி பூ அந்த மாதிரி டிசைன்ஸ் வைங்க. எதுக்குங்க வம்ப நம்ம விலை கொடுத்து வாங்கணும்? ஓகே, ஸோ இந்த மாதிரி app மூலமாக வரக்கூடிய கடன்களை நிப்பாட்டுங்க. நம்ம சேனலை வந்து எங்கெங்கே கடன் தராங்க, அரசு விதிமுறைப்படி எப்படி loan வாங்கலாம், சிக்கல் இல்லாமல் பிணை இல்லாமல், அதாவது கேரண்டி, அதாவது நம்ம எந்த டாக்குமெண்ட்டும் கொடுக்காம எந்த விதமான அடமானம் இல்லாமல் என்ன மாதிரி கடன் வாங்கலாங்கிற செய்திகளை நான் அடிக்கடி நிறைய போட்டுட்ருக்கோம். பெண்களுக்கு உண்டான loans போடுறோம், ஆண்களுக்கு உண்டான லோன்லாம் போடுறோம். அந்த மாதிரி முயற்சி பண்ணுங்கள். ஒரு மாதம் 2 மாதம் லேட் ஆகும், வேறு வழி இல்லை, வாங்கிக்கலாம், மான மரியாதை காப்பாற்றிக்கலாம். கண்டவன்கிட்ட போய் நம்ம வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு 2000 ரூபாய்க்கு 5000 ரூபாய்க்கு நம்ம குடும்பத்தோட மானத்தை நம்ம கெடுக்கணுமா? எத்தனை குடும்பங்கள் இதில் சீரழிஞ்சிருக்கு தெரியுமா? நம்ம வீட்டு பெண்களுக்கு நடந்துச்சு நம்ம யோசிச்சு பாருங்கள், நம்ம வீட்டு ஆண்களுக்கு நடந்தால் யோசிச்சு பாருங்கள். அதனால் தயவுசெய்து தோழர்களை தோழிகளை நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுட்டு புதுசாக யார்ட்டையும் கை நீட்டுறது, கடன் வாங்குறது அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஆப்பை டவுன்லோட் பண்ணாதீங்க. முன்பின் தெரியாமல் எந்த லிங்க் வந்தாலும் தொடாதீங்க. குறிப்பாக வந்து விளம்பரம்லாம் வரும் பாருங்களா, இந்த புகழ்பெற்ற நிறுவனத்துலேருந்து வேஷ்டி தராங்க, புகழ்பெற்ற நிறுவனத்துலேருந்து புடவை தராங்க, இந்த கம்பெனிலேருந்து போஸ்ட் ஆஃபீஸில் 1000 வேலை இருக்குது, தமிழனாக இருந்தால் ஷேர் பண்ணு, இதெல்லாம் வருது பார்த்தீங்களா? அந்த லிங்க்லாம் தொடவே தொடாதீங்க. அதில் தான் இந்த மாதிரி மாட்டுறது, சரிங்களா? அப்புறம் app மூலமாக டவுன்லோட் பண்ணி loan வாங்குறது, சரிங்களா? தயவு செய்து இந்த மாதிரி விஷயத்தில் கவனக்குறைவாக இருக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? இது சம்மந்தம் உங்கள் கருத்துக்கள் எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், 4 பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோலாம் பார்க்கலாம். வீட்டில் இந்த நம்பர் business பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.